இயக்குனர் dharani, இவரை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. 90s கிட்ஸ்க்கு மட்டுமல்ல, 2K kids கூட பார்த்தீங்கன்னா இவர் படங்களை பார்த்தா வேற லெவலில் தெறிக்க விடுறாங்க. அதற்கு காரணம் அவர் இயக்கிய முத்தான 3 படங்கள். அவர் இயக்கினது மொத்தம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முதல் படமான எதிரும் புதிரும் அது பெருசாக போகலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக தில் தூள் கில்லின்னு 3 அட்டகாசமான ஒரு கமர்ஷியல் படத்தை எடுத்தார். கமர்ஷியல் படம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான இலக்கணமாக இந்த தில் தூள் ghilli 3 படங்களையும் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அந்த படங்களை இப்போ வரைக்கும் யாராலையும் அடிச்சிக்கவே முடியல. சன் டிவிலையோ இல்லை கேடிவிலையோ எந்த டிவியில் போட்டாலும் வந்து டிஆர்பி வந்து வேற லெவலில் பற்றிக்கும். அதே மாதிரி எந்த ஒரு காட்சியை பார்த்தாலும் சரி ஆணி அடித்த மாதிரி நம்மளை உட்கார வச்சிடும். ஸோ அதுதான் இந்த 3 படங்களோட சிறப்புகள். குறிப்பாக அவருடைய ghilli படம் யாராலையும் மறக்கவே முடியாது. கபடி பேக்ட்ராப்பை வச்சு ஒரு அட்டகாசமான ஆக்ஷன் டிராமா த்ரில்லர் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பக்கா கமர்ஷியல் பேக்கேஜ் வந்து அழகாக பண்ணியிருப்பார் dharani. அப்படி வந்து அந்த ghilli படம் இப்போ வரைக்கும் அடிச்சு தூக்குது. இப்போ கூட ரீ ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 கோடியோ 50 கோடியோ அந்த அளவுக்கு கலெக்ஷன் அள்ளி இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ghilli படத்தின் இயக்குனர் தரணியே இன்னொரு படத்தை வந்து குட்டி ghilli அப்படின்னு சொல்லி மிரண்டிருக்காரு அப்படின்னா அது என்ன படம் அப்படிங்கிற ஆர்வம் இயல்பாகவே நமக்கு எழுது. அது என்ன படம்னா இப்போ 2-3 வாரங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி எல்லா இடங்களையும் வாரி வசூலை குவித்து கொண்டிருக்கிற, அதுவும் பாராட்டுகளை வாங்கி கொண்டிருக்கிற அந்த lubber pandhu படம் தான். இப்போ வரைக்கும் அந்த படத்துக்கான கூட்டம் குறையவே இல்லை, பாராட்டுகளும் குறையவே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட இந்த படத்தை பார்த்த நம்ம இயக்குனர் dharani அந்த படத்தின் இயக்குனர் tamizharasan பச்சைமுத்துக்கு வந்து ஃபோன் பண்ணி பாராட்டிருக்காரு. அதுவும் இந்த வார்த்தையில சொல்லி, அதாவது என்னையா பண்ணி வச்சிருக்க இப்படி ஒரு படம், அதுவும் குட்டி ghilli படத்தை எடுத்து வச்சிருக்க, நான் படம் பார்க்கும்போது அப்படிதான் பரபரன்னு வேகமாக போகுது அப்படின்னு சொல்லி பாராட்டி தள்ளியிருக்காராம். ஸோ அந்த அளவுக்கு கபடி எப்படி கில்லிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக அமைஞ்சதோ அந்த படத்துக்கு, அதே மாதிரி தான் இங்கே கிரிக்கெட் மேட்ச் அமைஞ்சிருக்கும். அவர் சொன்ன மாதிரி உண்மையாலுமே அந்த கிரிக்கெட் சம்பந்தமான போர்ஷன்ஸ் எல்லாம் ஒரு குட்டி ghilli அப்படின்னு சொல்லலாம். ஸோ யாருக்கெல்லாம் dharani அவர்கள் சொன்ன இந்த lubber pandhu படம் ஒரு குட்டி ghilli அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.